மீனாட்சி, ரெண்டு நாளா பச்சை தண்ணி கூட குடிக்கல. இந்த கஞ்சி தண்ணியாவது குடிமா. எந்திரிமா, யாருக்காக இல்லாட்டினாலும் எனக்காக எந்திரிமா. என்னைய விட்டுட்டு போயிடாதம்மா. என் உலகமே நீதான். கண்ணை திறந்து பாருமா. உனக்கு பழைய கஞ்சினா ரொம்ப பிடிக்கும்லம்மா. என் கையால கரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். எந்திரிமா என் தங்கமே. ஏக்கா, என் கொடுமையை பத்திலக்கா, என் கண்ணு முன்னாடி இப்படி படுத்திருக்கா. அவளுக்கு முன்னாடி நான் போகணும்னு நினைச்சேன். எனக்கு முன்னாடி அவ போய் சேர்ந்துருவா போலயே.
ஐயோ அண்ணே, அப்படிலாம் ஒன்றும் பேசாதியே, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. மீனாட்சி நல்லா தான் இருக்கா, அவளுக்கு ஒண்ணுமே செய்யாது.
அவ சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுக்க. பத்து பதினஞ்சு வருஷமா வராத பையனுக்கு சுட்டி இப்படி பட்டினி கிடக்காளே. ஆ, கட்டின புருஷனே ஒரு எட்டு பார்த்தாளா? நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்கக்கா, இந்த கஞ்சி தண்ணியாவது குடிக்கட்டும்.
ஆ இருங்கண்ணே, நான் சொல்லி பார்க்கேன். மீனாட்சி, மீனாட்சி எந்திரிமா, எந்திரிச்சு இந்த கஞ்சியாவது குடிமா. கஞ்சி குடிச்சாதான் நம்ம உன் பிள்ளைய பார்த்ததுக்கப்புறம் கட்டி பிடிச்ச அளவுக்கு தெம்பு இருக்கும். இந்த கஞ்சி தண்ணியை எந்திரிச்சு குடிமா.
மீனாட்சி, மீனாட்சி, அவ எந்திரிக்க மாட்டாக்கா, எந்திரிக்கவே மாட்டா. அவன் மோவன் வர வரைக்கும் எந்திரிக்கவே மாட்டா. பிடிவாதக்காரி. இருக்கட்டு, பிடிவாதமா இருக்கட்டு. அவ போனாலும் இந்த உலகத்துல நானும் இருக்க மாட்டேன். என்னையும் பக்கத்துல ஒரு குழி தோண்டி வச்சிருங்க.
ஐயோ அண்ணே, எதுக்குன்னே அப்படிலாம் பேசுதியே?
அப்புறம் என்னக்கா, இந்த பிடிவாதம் அவளுக்கு தேவையா?
ஐயோ அண்ணே, அப்படிலாம் பெரிய பெரிய வார்த்தையே பேசாதியே. மீனாட்சி இப்ப எந்திரிச்சு கஞ்சி குடிப்பா. ஏ ஜாலி ஜாலி ஜாலி.
புஷ்பா, உனக்கு என்னாச்சுமா? ஆச்சி இப்படி உடம்புக்கு முடியாம படுத்திருக்காவ, நீ ஜாலி ஜாலின்னு கத்திக்கிட்டே வர.
ஐயோ தாத்தா, உங்களுக்கு விஷயமே தெரியல.
என்ன விஷயமா?
ஆச்சியோட பையனை கண்டுபிடிச்சாச்சு. ஏடி புஷ்பா, என்ன சொல்லுத? அடியே மீனாட்சி, உணர்ச்சி வசம் பட்டுட்டியே டீ. அடி ஆத்தி, உணர்ச்சி வசப்பட்டு எந்திட்டமோ? சரி சமாளிப்போம். ஏங்க எங்க இவ்வளவு நாள் என்னைய விட்டு எங்கெங்க போனீங்க? அடி ஆத்தி, அந்த பல்ட்டில அடிக்கா. ஆமா புஷ்பா, என்னதான் சொன்னியம்மா? என்னதுமா? ஆச்சி, உங்க பையனை கண்டுபிடிச்சாச்சு. ஐயோ, எந்திரிச்சு குத்தாட்டம் போடணும்னு தோணுது. ஆனா என்னால கைய கால ஆட்ட முடியலையே, ஒரு பக்கமா இழுக்குதே.
மீனாட்சி, உனக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு என்னங்க, உங்க முன்னாடி நல்லா குத்துக்கல்லாட்டம் தானே உட்காந்துருக்கேன்.
மீனாட்சி, ரெண்டு நாளா நீ படுத்த படுக்கையா இருந்தியம்மா.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு தூங்குன மாதிரி தானே இருந்து. சரி, ஏதாவது சொல்லி சமாளிச்சு விடுவோம். அண்ணே, மீனாட்சிக்கு நடந்தது எதுவும் ஞாபகம் இல்லைன்னு நினைக்கேன். நீங்க எதுவும் ஞாபகப்படுத்தாதீங்க.
ஆ சரிம்மா.
ஏங்க, நம்ம பையனை கண்டுபிடிச்சாச்சோ?
புஷ்பா தான் அப்படி சொல்றான்.
ஆமாச்சி, உங்க பையனை கண்டுபிடிச்சாச்சு. எங்கட்டி, நான் இப்ப உடனே பார்க்கணும் என் பையனை. என்னைய கூட்டிட்டு போங்களேன். ஏங்க, நம்ம பையன் இருக்கிற இடத்துக்கு என்னைய கூட்டிட்டு போங்குங்க. ஏமா, என்னம்மா சொல்ற? ஆச்சி, எல்லாரும் தேடி போனாங்கல்ல, ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாவ. என்னட்டி சொல்ற?
ஆமாச்சி, இப்பதான் போன் வந்துச்சு. எல்லாருமே வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காவலாம். ஆரத்தி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்க சொன்னாவோ. என் பேரன், என் பேத்தி, என் மருமவன் எல்லாருமே வராவே. அதெல்லாம் சொல்லல ஆச்சி, ஆனா உங்க பையனை கண்டுபிடிச்சாச்சு, வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வராவலாம். ஐயோ, என் பையன் என் கையால சாப்பிட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குமே. அவனுக்கு முட்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும். நான் போய் முட்டை குழம்பு வைக்கேன். மீனாட்சி, முட்டாள்தனமா முட்டை குழம்பு வைக்கேன்னு சொல்றியா? நல்லா கோழி அடிச்சு குழம்பு வை. அட ஆமா, அங்க பாரின்ல ஒழுங்கா தின்னானோ திங்களையோ என்னத்த தின்னானோ, அந்த நூடுல்ஸ் பிஸ்தாவா பாஸ்தாவா என்ன கருமத்தெல்லாம தின்னுருப்பான். நல்ல நாட்டுக்கோழி அடிச்சு அவனுக்கு நான் குழம்பு வைக்கேன். ஏட்டி, அவிய வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன எத்தனை மணி நேரம் அவனுக்கு ஏழு? ஆச்சி, இப்பதான் கிளம்பி இருக்காவலாம். என்ன முக்கால் மணி நேரம் அவன் சொன்னாவே. அது போதுமே, நல்ல நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருவனே.
மீனாட்சி, நம்ம பையன் ரொம்ப வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வாரான்ல, அவனுக்கு பிடிச்ச பால் கோவா செய்றியா?
ஐயோ, ஃப்ரிட்ஜில் பால் இல்லையே. எங்க நீங்க உடனே போய் பால் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி மீனாட்சி, பஞ்சு கிட்ட சொன்னா பால் தந்துருவா.
என்னது பஞ்சுவா?
அதான் நம்ம பஞ்சவர்ணம்.
கிழவனுக்கு குசும்ப பத்தியலா? நானே பிள்ளை வராங்கிற பதட்டத்துல கோழி அடிச்சு குழம்பு வைக்கணும்னு இருக்கேன். அவனே பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வாரான். இவளுக்கு பஞ்சு கிட்ட பால் கேக்குது பாருங்க. சரி, இன்னைக்கு ஒரு நாள் உங்களை மன்னிச்சு விடுறேன். போய் ஒரு அஞ்சு லிட்டர் பால் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி மீனாட்சி.
பஞ்சு கிட்ட போறதா இருந்தா பஞ்சா பறந்துருவாரு இந்த மனுஷன். ஏட்டி கிறுக்கி, நீ தான் உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்கியே. உன் மாவன் வந்துட்டானு புடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டியே, அவருக்கு சந்தேகமா வராதா? அதான் டி, நானும் ஞாபகம் இல்லாம உடனே எந்திரிச்சு உட்காந்துட்டேன். பிறகு என்ன செய்யனே தெரியல, ஏதோ சொல்லி சமாளிச்சாச்சுல அந்த மனுஷனே. ஆனா தாத்தாக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாராச்சி. என்னட்டி ஏப்பெல்லாம் விடுதே? ஏட்டி, நீ பாத்ரூம் போன கேப்ல ஒரு கிளாஸ் மோர் தந்துச்சு அந்த பிள்ளை, அதை ஏப்போம். ஏட்டி, எல்லாம் சைடு கேப்ல நடக்கதான் செய்யுது. ஏட்டி, இந்த விஷயம் மட்டும் தாத்தாக்கு தெரியக்கூடாது. அதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. சமயக்கட்டுல இருக்கும் பருப்பு, இந்த விஷயத்துக்கு நான் தான் பொறுப்பு. வெளியே தெரிஞ்சா வரும் செருப்பு. சரி ரைட்டு. ஏட்டி, என் மாமன் ரொம்ப நாள் கழிச்சு வராம்ல, அம்மா கையால ஏதாவது சாப்பிடலான்னு தான் தோணும். ஆமாட்டி, கண்டிப்பா தோணும். எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுதியா? அவனுக்கு பிடிச்ச நல்ல நாட்டுக்கோழி குழம்பு, நல்ல கால் சூப்பு, அப்புறம் அது என்னது முட்டை குழம்பு, முட்டை கிரேவி வச்சிரும் டி. எல்லாமே செய்வோம் வரியா டி. இது நீ கேட்கணுமா? வானு உரிமையை கட்டளை போட வேண்டியதானே. உனக்கு மவனா எனக்கும் மவன் தானே. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. என் பேரம்பேத்திலாம் வரும். என் பேரம்பேத்திக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு தெரியாதே, என் மருமவளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாதே. என் மருமவளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சா நான் அதையும் செஞ்சு வைப்பேனே. சரி மீனாட்சி, என்னமோ வான் கூடயே வச்சுக்க. வான் கூட வச்சு அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு செஞ்சு செஞ்சு கொடு. ஆமா ஆமா சீத்து, அவளுக்கு என்ன பிடிக்குமோ டெய்லி அவளுக்கு பிடிச்சது மட்டும் தான் நான் செய்ய போறேன். இனிமே இனிமே என்ன யாரும் தெருவுல பார்க்க முடியாது. என் பேரம்பேத்தி கூட இருந்து விளையாட்டே என் காலத்தை கழிச்சிருவேன்னா பாரேன். அட ஆமால்ல. சரிடி, போய் வேலையை பார்ப்போம். ஆரத்தி வேற கரைச்சி எடுத்து வைக்கணும்ல. ஆமா, இத்தனை வருஷம் கழிச்சு வாரா, ஊர் கண்ணே அவன் மேலதானே இருக்கும். ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிடு. ஆமா ஆமா, கண்டிப்பா எடுக்கணும் டி. ஆனா மீனாட்சி, எப்படியோ படுத்த படுக்கையா நான் படுத்த மாதிரி நடிச்சு உன் காரியத்தை சாதிச்சுட்டேன். ஆ, இப்படி நடிக்கலன்னா வீகிட்டெல்லாம் காரியத்தை சாதிக்க முடியுமா? நான் நடிச்சதுனால தானே என் முகம் எனக்கு கிடைச்சான். ஆமா ஆமா. ஈ அம்மா, இவளுக்கு ஐடியா கொடுத்து கொடுத்து என் மூளைய கரைஞ்சு போச்சு.
ஆனா அந்த ஐடியாவை கொடுத்தது நான் தான் தெரிஞ்சா தாத்தா என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. அவசரத்துல அழகா கரைச்ச கஞ்சியை கூட வச்சுட்டு போயிட்டாவ பாருங்களா. கஞ்சி கொடுக்க கோடி புண்ணி வைக்கணுமே, அதை எதுக்கு வீணா விடுவானே? எப்படி அவன் மதிய சாப்பாடு மூணு மணி இல்ல நாலு மணிக்கு தான் போடுவாவே. அது வரைக்கும் இந்த கஞ்சியை வயிற்றுக்குள்ள போட்டு வைப்போம். மடக்கு மடக்குன்னு குடிக்கணும்.
மீனாட்சி அந்த பால் பாத்து.
ஐயோ வசமா மாட்டிக்கிட்டோம் தாத்தா. அது வந்து
நீ எதுவும் சொல்லாண்டாமா. ஆச்சி படுத்த படுக்கையா ஆனதுனால கவலையில ரெண்டு நாளா சாப்பிடல அப்படிதானே? பாவம் உனக்கும் பசிக்க தானே செய்யும். உன்னைய பத்தி கூட நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல பாரா. நீ குடிமா.
சரிங்க தாத்தா, அந்த பால் பாத்திரம் செல்பல தான் இருந்து நல்லா தேடி பாருங்க.
ஆ நான் எடுத்துக்கிடுறேம்மா, நீ கஞ்சிய குடி. பாவம் பிள்ளை ரொம்ப பசியில இருக்கு போல.
ஐயையோ, நம்ம பீஸா பர்கர் ஆர்டர் போட்டு தின்னது மட்டும் தெரிஞ்சிச்சு தலையில நட்டி விடுவாரு இவரு. முத நம்ம மொபைல்ல இருக்க ஆதாரத்தெல்லாம் அழிச்சு விடணும்.
டேய் விக்கி, இவ்வளவு நாள் எங்கடா போன? எவ்வளவு ஃபோன் கால்ஸ், எவ்வளவு மெசேஜ், ஒரு ரிப்ளை இல்ல. இமெயில் கூட அனுப்பி பார்த்தேன்.
அது வந்து பாபு.
சரிடா என்ன விடு, அத்தைக்கு கூடவா ஃபோன் போட்டு பேச உனக்கு நேரம் இல்ல? இத்தனை வருஷமா அப்படி என்னடா பிசி?
எதுனாலும் வீட்டுக்கு போய் சொல்றேன் பாபு.
எது கேட்டாலும் வீட்டுக்கு போய் தான். சரி நான் உடனே பார்த்த உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேனே, இனி உனக்கு அடையாளம் தெரியலையா?
அதான் சொன்னேன்ல பாபு, நீ மீசெல்லாம் வச்சு ரொம்ப பெரிய ஆள் மாதிரி இருந்தியா, அடையாளமே தெரியல.
சரி கல்யாணம் ஆச்சா இப்படி பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட்டு வரல? இப்போதைக்கு நீ என்கிட்ட எதுவுமே கேட்காத பாபு. சரிப்பா நான் உன்கிட்ட எதுவும் கேட்கல. ஆமா இத்தனை வருஷமா அப்பாவும் அம்மாவும் எப்படி நீ நல்லா பாத்துக்கிட்டியா? எங்க பாத்துக்கிட்டுறது, எப்ப பார்த்தாலும் ஒண்ணு நினைச்சு புலம்பல் தான். என் பையனுக்கு என்னாச்சோ தெரியல, ஏதாச்சும் தெரியல, ஒரு லெட்ரு இல்ல, அப்படி இப்படின்னு ஒரே புலம்பல் தான். ஆமா நீ ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து எட்டி பார்த்துட்டு போனவன் எதுக்கு வீட்டுக்கு வரல? அது வந்து ஏன் வீட்டுக்கு வரணும்னு தோணலையோ? அப்படிலாம் இல்லடா. என்னமோ நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டா இது எப்படி மாறி போச்சு? பஸ் ஸ்டாண்டு மட்டுமா மாறி இருக்கு, ஊரே மாறி போயிட்டு வந்து பாரு. முன்னாடிலாம் சும்மா ஒரு குடிசை மாதிரி தானடா இருந்துச்சு. அதெல்லாம் அந்த காலம்டா. நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு குடிசை மாதிரி தான் இருந்து, மழை வந்தா கூட ஒதுங்குறதுக்கு இடம் இருக்காது. இப்ப நல்லா விரிவுபடுத்திட்டாவ, பரவாயில்லையே. டேய் இது நம்ம ஊர் தானே? நம்ம ஊர் தான்டா, பக்கத்துல வந்தாச்சு. ஐயோ பயமா இருக்க, கை கால்லாம் நடுங்குதே. டேய் வண்டியை நிப்பாட்டுறா. ஏன் விக்கி? என்னன்னு தெரியல, ஒரே பதட்டமா இருக்கு, கொஞ்ச நேரம் நிப்பாட்டேன். ஏன்டா இறங்கிட்ட? இல்ல பாபு, ரொம்ப நாள் கழிச்சு அப்பா அம்மாட்ட பேச போறேனா, அதை என்ன பேசுறது, எப்படி பேசுறது, எப்படி ஆரம்பிக்கிறது எதுவுமே தெரியல. ரொம்ப பதட்டமா இருக்குடா. ஏண்டா அவங்க பேசுற நிலைமையிலேயா இருக்காங்க, உன்னை பார்த்தோன்னே கட்டி பிடிச்சு அழுவாங்க பாரு. அதை நினைச்சாதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப வருத்தப்பட்டு என்ன செய்ய? வீட்டுக்கு போகணுமா? டேய் இவ்வளவு தூரம் வந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போகணுமான்ட்டு யோசிக்கிற? நீ இவ்வளவு தூரம் வந்துட்டு திரும்ப போனா அவங்க எவ்வளவு நொந்து போயிருவாங்க தெரியுமா? ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. இதுல நான் போய் கூட கொஞ்சம் நோவடிக்கணுமா? ஆ இதெல்லாம் வக்கனையா பேசு. இவ்வளவு வருஷம் என்ன பண்ண? வந்து பார்க்க வேண்டியதானே? வந்து பாக்குறதுக்கு நேரம் இல்லாட்டினாலும் உன் கூட கூட்டிட்டு போய் வச்சிருக்கலாம்ல. என் நிலைமை தெரியாம பேசாத பாபு. பெத்த தாய் தாப்புன்னு பார்க்காத மாதிரி அப்படி என்னடா நிலைமை? உனக்கு தெரிய வரும், கொஞ்சம் பொறுமையா இரு. என்னத்த பொறுமையா இருக்கிறது? சரி யாரு போலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பாபு. என்ன பண்றான்?